தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தலைவரே உங்கள் மத்தியிலே பேச இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை பற்றி, அவருடைய அராஜகங்களை பற்றி, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதை பற்றி, பாரத பிரதமர் Narendra modi அவருடைய தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே ஏற்பட வேண்டும் என்பதை பற்றி நம்முடைய தலைவர் அவர்கள் உங்கள் மத்தியிலே பேச இருக்கின்ற காரணத்தினாலே உங்கள் மத்தியிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே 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 என் மண் என் மண் என் மண்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே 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 என் மண் என் மண் என் மண். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தலைவருக்கு வழி விடுங்கப்பா தம்பிகளா, நெருக்காம தலைவருக்கு வழி விட்டுடுங்க. வந்தே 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 பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
என் மண் என் மண்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சரித்திர புகழ்மிக்க கும்பகோணம் சட்டப்பேரவை தொகுதியில மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய en mann en makkal என்ற யாத்திரை 125வது தொகுதியாக இன்று கும்பகோணம் வந்திருக்கின்றோம். 3 முறை இந்த யாத்திரை ஒத்தி வைக்கப்பட்டு சென்னையிலே வெள்ளம், தென் தமிழகத்திலே வெள்ளம், அப்படி இருந்தும் கூட யாத்திரை நடக்கிற தேதியில நீங்கள் அனைவருமே ஒரு பெரிய உற்சாகத்தோடு எழுச்சியோடு காலம் கடந்து நாம் இங்கே நின்று கொண்டிருந்தாலும் கூட அதை பற்றி எதையும் கூட கவலைப்படாமல் en mann en makkal யாத்திரையிலே உங்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.